திருக்குறள் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை பழியெஞ்சி பாத்தோன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் பெறுவது எவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி அரணுழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அரணனப்பட்டதே இல்வாழ்க்கை அக்தும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் நன்றி